வருகை தந்துள்ள அனைவரையும் சிறுவாணி வாசகர் மையம் அன்புடன் வரவேற்கிறது. சிறுவாணி வாசகர் மையத்தின் தலைவரும் காந்திய செயல்பாட்டாளருமான திருமதி சுபாஷினி திருமலை அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
இசைத்த இசைத்தமிழின் இனிமையிலிருந்து இயல் தமிழ் நோக்கி நாம் இப்போ போக போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நாஞ்சில்நாடன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் சிறுவாணி வாசகர் மையம் சார்பில் அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ் மொழியின் வேரை தமிழ் மொழியின் வேரை அறிந்து அதனுடன் பயணித்து சொற்களின் பரிமாணங்களை விரிவாக விளம்பும் திரு நாஞ்சில்நாடன் அவர்களை அவர்கள் குடும்பத்தாரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அவர் மேலும் அவரது எழுத்துலக ஐம்பது ஆண்டு நிறைவை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டுகிறேன். நோயின் தன்மை அறிந்து அக்குறை நீக்கி கோடிக்கணக்கானவர்களுக்கு பார்வை நல்கி கொண்டிருக்கும் மாண்புமிகு Padmashri doctor R V Ramani, doctor Radharamani அவர்கள் தம்பதியினை பணிவன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். மாணவர்களை நெறிப்படுத்தி சுயத்தையும் வாழ்வின் பண்பையும் பயனையும் அழகாக எடுத்துரைத்து கொண்டிருக்கும் பேராசிரியர் முனைவர் ஜெயந்தஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். இலக்கியத்தின் இனிமை ரமண மகரிஷி, ஜே கிருஷ்ணமூர்த்தி ஆகியோரின் ஆன்மீக அறிவு முதலிய ஆளுமையுடன் எங்களை வழிகாட்டும் திரு வ ஸ்ரீனிவாசன் அவர்களை தன் ஆழமான உரையை வழங்கி இவ்விழாவை சிறப்பிக்குமாறு வேண்டுகிறேன். சிறுவாணி வாசகர் மையம் வழங்கும் விருதினை அன்புடன் ஏற்கும் திரு முத்துக்குமார் அவர்களையும் அவர் குடும்பத்தாரையும் வருக வருக என வரவேற்கிறேன். வாசகர் அனைவரையும் அன்புடனும் ஆசையுடன் வரவேற்கிறேன். எங்கள் அழைப்பினை ஏற்று இங்கு வெளியூரிலிருந்தும் வருகை புரிந்தவர்களையும் ஏனைய நண்பர்களையும் என்னுடைய உறவுக்காரர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். வணக்கம்.
கோவையின் அனைத்து நற்காரியங்களிலும் முன்னிருப்பவர், பாரதி ஆர்வலர், சமூக இலக்கிய செயல்பாட்டாளர், சிறுவாணி வாசகர் மையத்தின் ஆலோசகர் திரு ஆர்.ரவீந்திரன் அவர்களை விருது அறிமுறை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவுக்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்து எங்களை கௌரவித்திருக்கும் திரு பத்மஸ்ரீ ரமணி அவர்களுக்கும் ராதா ரமணி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் ரமணி அவர்கள் இப்போது கடந்த வாரம் எய்ம்ஸ் மருத்துவமனையின் ராபலி ராபரேலி எய்ம்ஸ் மருத்துவமனையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவருக்கு இந்த அரங்கு தனது வாழ்த்துக்களையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே அவர் பத்மஸ்ரீ விருது பெற்றபோது நமது சிறுவாணி வாசகர் மையத்தின் சார்பாக ஓவியர் ஜீவா அவர்கள் அவருடைய மிக அழகிய புகைப்படத்தை வரைந்து ஒரு படத்தை வரைந்து அவருக்கு நாங்கள் அவரை நேரில் சென்று அந்த விழாவில் பரிசளித்தோம். அந்த நினைவுகள் இன்று என்றும் மறக்க முடியாத ஒரு நினைவுகள். ராதா ரமணி அவர்களும் வந்து சாதாரணமான அவர்கள் அல்ல. அவர்களை பற்றி வெகு சிலருக்கு மிக மிக சிலருக்கு மட்டுமே தெரியும். அவர் அவர் வந்து துளசி ரூரல் டெவலப்மெண்ட் என்ற ஒரு அமைப்பை நடத்தி சிறுவாணி சாலையில் உள்ள பல கிராமங்களுக்கு பெண்கள் முன்னேற்றத்திற்காக அந்த துளசி ரூரல் டெவலப்மெண்ட் என்ஜிஓ என்ற அந்த அமைப்பு மூலமாக பல ஆண்டுகளாக அவர் சமூக பணி செய்து வருகிறார். ஸோ அந்த இருவருமே நமது விழாவுக்கு வந்திருந்து சிறப்பு விருந்தினராக வந்திருந்து மரியாதை நமக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவமாக நாம் நினைக்கிறோம். அதைவிட அவர் வந்து திரு ராதா ரமணி அவர்கள் வந்து நாஞ்சில்நாடன் நாஞ்சில்நாடன் அவர்களின் விசிறி என்று எங்களுக்கு சிறிது காலத்துக்கு முன்புதான் தெரிந்தது. டாக்டர் அவர்களை சந்தித்து பேசி கொண்டிருந்த போது டாக்டரும் பிரகாஷும் கலெக்டர் அலுவலகத்தில் சந்திக்க வேண்டியிருந்தது. ஒரு ஒரு கலெக்டரை சந்திக்க சென்ற போது இருவரும் உரையாடி கொண்டிருந்த போது தான் தெரிந்தது ராதா ரமணி அவர்கள் நாஞ்சில்நாடன் அவர்களின் மிகச்சிறந்த விசிறி, அவருடைய அனைத்து படைப்புகளையும் படித்திருக்கிறார் என்று தெரிய வந்தது. எனவே அவரை இன்று இந்த விழாவுக்கு அழைத்தது மிகவும் ஒரு எண்பதாவது ஆண்டு பிறந்தநாள் விழாவுக்கு அழைத்ததை மிகவும் பெருமையாக நினைக்கிறோம்.
விருதாளரை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். வேலாயுதம் முத்துக்குமார் தாமிரபரணி நதி தீரமான கல்லிடைக்குறிச்சியில் ஆயிரத்தி எழுநூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்தவர். மனிதவள மேலாண்மையில் முதுகலை பட்டம் பெற்றுள்ள இவர் தற்போது தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வருகிறார். தற்போது வசிப்பது திருநெல்வேலியில். கவிதை, சிறுகதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு என பன்முக இலக்கிய தளங்களில் பயணிக்கின்ற இவரை சாகித்ய அகாடமி அகாடமி விருது பெற்ற மூத்த இலக்கிய செயற்பாட்டாளர் தீக்காசியின் இளவல் என குறிப்பிட்டு சொல்லலாம். நூல் வடிவம் பெறாது போன தீக்காசியின் பல்வேறு படைப்புகளை தொகுத்து பதிப்பித்தவர். திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட நிர்வாகங்கள் வெளியிடப்பட்ட படைப்பாளிகளின் தொகுப்புகளை எழுத்தாளர் ஈரா நாரும்பூநாதனோடு இணைந்து தொகுத்தவர். கவிதை தொகுப்புகள், இசைக்குறிப்புகளை மொழிபெயர்த்தல், கட்டுரை தொகுப்புகள் ஒரு வயலினும் சில நினைவு குறிப்புகளும், கதையாகாத நினைவுகள், சிறுகதை தொகுப்பு தாழ்வார ஊஞ்சலில் ஒரு வீணை, தொகுப்பு நூல்கள் கடல் படுமணல், தீக்காசி நேர்காணல்கள், காலத்தின் குரல், தீக்காசியின் நாட்குறிப்புகள், தீக்காசி நாடகங்கள், தீக்காசி திரை விமர்சனங்கள், தீக்காசி கவிதைகள், நினைவோடை குறிப்புகள், தீக்காசி மொழிபெயர்ப்புகள், கு அழகிரிசாமி நிலை பெற்ற நினைவுகள், முடிவில்லா கனவு கூப்பாரா நினைவு பதிவுகள். இணை தொகுப்பாசிரியர் வினோத நடனங்கள், நெல்லை சீமையின் ஒரு நூற்றாண்டு கவிதைகள், பொதிகைமலை சாரல், நெல்லை சீமையின் ஒரு நூற்றாண்டு கட்டுரைகள். ஸோ இது போன்ற பல சிறப்புகளை பெற்ற முத்துக்குமார் அவர்களுக்கு இன்று விருது வழங்குவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். தீக்காசியின் இறுதி காலங்களில் அவருடன் இருந்து அவருக்கான அனைத்து உதவிகளையும் செய்தவர் திரு வேலாயுதம் அவர்கள். இந்த விருதை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை கொடுக்க விரும்புகிறேன். கலை, இலக்கியம், சமூகம் ஆகிய துறைகளில் நேர்மையாகவும் துணிச்சலாகவும் தொடர்ந்து செயல்படுபவர்களுக்கு வழங்கப்படும் இந்த விருது பரிசுத்தொகை ஐம்பதாயிரம் ரூபாய், கேடயம் மற்றும் சான்றிதழ் அடங்கியது. முந்தைய ஆண்டுகளில் விருது பெற்றவர்கள்: ஓவியர் ஜீவா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, முனைவர் சரவணன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, பத்திரிகையாளர் எழுத்தாளர் காசு வேலாயுதம் ரெண்டாயிரத்தி இருபது, மணல் வீடு ஹரிகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, சமூக செயற்பாட்டாளர் கௌசிகா செல்வராஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மொழிபெயர்ப்பாளர் அருட்செல்வ பேரரசன் பேரரசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, கவிஞர் இசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கோவையில் சிறுவாணி வாசகர் மையம் ரெண்டாயிரத்தி பதினேழு உலக புத்தக தினம் அன்று துவக்கப்பட்டது. பல்லாண்டுகளுக்கு முன்னர் லட்சுமி கிருஷ்ணசாமி க கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், லட்சுமிபதி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நடத்தி வந்த வாசகர் வட்டம் என்ற அந்த அமைப்பை பின்பற்றி நாங்கள் இங்கே கோவையில் இந்த சிறுவாணி வாசகர் மையத்தை தொடங்கி இன்று வெற்றிகரமாக ரெண்டாயிரத்தி பதினேழிலிருந்து தொடர்ந்து நடந்து வருகிறது. ஐநூறு உறுப்பினர்களுக்கு மேல் இந்த வாசகர் வட்டத்தில் உள்ளன.
சிறுவாணி வாசகர் மையம் சிறந்த வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கவும் சிறந்த எழுத்தாளர்களின் எழுத்துக்களை இன்றைய தலைமுறைக்கு கொண்டு செல்லும் பணியை செய்து வருகிறது. இந்த அமைப்பின் மூலம் மாதம் ஒரு நூல் என்று சிறந்த பட சிறந்த படைப்புகள் உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இதன் தலைவராக திரு சுபாஷினி, ஒருங்கிணைப்பாளராக ஜி ஆர் பிரகாஷ் ஆகியோர் உள்ளனர். கௌரவ ஆலோசகர்களாக திரு நாஞ்சில்நாடன், வ சீனிவாசன், ஆர் ரவீந்திரன் ஆகியோர் வழிநடத்துகின்றனர். ஓவியர் ஜீவா புத்தகங்களுக்கான அட்டைப்படங்களை வடிவமைத்து தருகிறார். கடந்த எட்டு ஆண்டுகளில் தமிழகம் மற்றும் மாநில மற்ற மாநிலங்களிலிருந்து ஐநூறு உறுப்பினர்களுக்கு மேல் உள்ளனர். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. விருது அறிமுக உரை வழங்கிய திரு ஆர்.ரவீந்திரன் அவர்களுக்கு திரு பரமசிவம் அவர்களை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். விருந்தினருக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு. Padmashri doctor R V Ramani அவர்களுக்கு திரு நாஞ்சில்நாடன் அவர்களை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். டாக்டர் ராதா ரமணி அவர்களுக்கு திருமதி சுபாஷினி திருமலை அவர்களை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பேராசிரியர் ஜெயந்தஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு திருமதி சுபாஷினி திருமலை அவர்களை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திரு வ ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு டாக்டர் ரவிக்குமார் அவர்களை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹைதராபாத்திலிருந்து வந்திருந்து தமது இனிய பாடல்களால் நம் மனம் கவர்ந்த திரு பிரவீன் விப்ரநாராயணன் அவர்களுக்கு திரு நாஞ்சில்நாடன் அவர்களை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். விருதாளருக்கான பாராட்டு பத்திரம் வாசிப்பதற்காக வருகிறார் சிறுவாணி வாசகர் மைய ஒருங்கிணைப்பாளர் திரு ஜி ஆர் பிரகாஷ்.
நாஞ்சில்நாடன் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நமது விழாநாயகர் திரு வேலாயுத முத்துக்குமார் அவர்கள். தாமிரபரணி நதி தீரமான கல்லிடைக்குறிச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்தவர். மனிதவள மேலாண்மையில் முதுகலை பெற்றுள்ள முதுகலை பட்டம் பெற்றுள்ள இவர் தற்போது தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வருகிறார். வசிப்பது திருநெல்வேலியில். கவிதை, சிறுகதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு என பன்முக இலக்கிய தளங்களில் பயணிக்கின்ற இவரை சாகித்ய அகாதமி விருது பெற்ற மூத்த எழுத்தாளர் தீக்காசியின் இளவல் என குறிப்பிட்டு சொல்லலாம். நூல் வடிவம் பெறாது போன தீக்காசியின் பல்வேறு படைப்புகளை தொகுத்து பதிப்பித்தவர்.
திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட நிர்வாகங்கள் வெளியிட்ட படைப்பாளிகளின் தொகுப்புகளை எழுத்தாளர் ரா. நாறும்பூநாதனோடு இணைந்து தொகுத்தவர். இவரது கவிதை தொகுப்புகள் இசைக்குறிப்புகளை மொழிபெயர்த்தல், நியாசசுரம், கட்டுரை தொகுப்புகள் ஒரு வயலினும் சில நினைவு குறிப்புகளும், கதையாகாத நினைவுகள், சிறுகதை தொகுப்பு தாழ்வார ஊஞ்சலில் ஒரு வீணை, தொகுப்பு நூல்கள் கடல் படுமணல், தீக்காசி நேர்காணல்கள், காலத்தின் குரல், தீக்காசியின் நாட்குறிப்புகள், தீக்காசி நாடகங்கள், தீக்காசியின் திரை விமர்சனங்கள், தீக்காசி கவிதைகள், நினைவோடை குறிப்புகள், தீக்காசியின் மொழிபெயர்ப்புகள், கு. அழகிரிசாமி அவர்களின் நிலைபெற்ற நினைவுகள், முடிவில்லா கனவு, கூப்பாரா நினைவு பதிவுகள். இணை தொகுப்பாசிரியராக வினோத நடனங்கள், நெல்லை சீமையின் ஒரு நூற்றாண்டு கவிதைகள், பொதிகை மலைச்சாரல், தென்காசி மாவட்ட எழுத்தாளர்களின் கட்டுரைகள், சிறுகதைகள், நெல்லை சீமையின் ஒரு நூற்றாண்டு கட்டுரைகள். பெற்றுள்ள விருதுகள், பரிசுகள். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் கவிதை உறவு அமைப்பின் சார்பில் சிறந்த கவிதை நூலுக்கான முதல் பரிசு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பயணம் பதிப்பகம் சார்பில் சிறந்த கட்டுரை தொகுப்புக்கான வி இ. லெனின் முதல் நினைவு பரிசு. தாழ்வார ஊஞ்சலில் ஒரு வீணை நூலுக்காக நாகர்கோயில் கலை இலக்கிய மேம்பாட்டு உலகப் பேரவை சார்பில் வழங்கப்பட்ட சிறந்த சிறுகதை தொகுப்புக்கான தினமலர் ராமசுப்பையர் விருது. சிகரம் காலாண்டிதழ் நடத்திய இலக்கியப் போட்டியில் சிறந்த சிறுகதை தொகுப்புக்கான முதல் பரிசு தாழ்வார ஊஞ்சலில் ஒரு வீணை நூலுக்காக. கம்பம் பாரதி இலக்கிய பேரவை சார்பில் வழங்கப்பட்ட சிறந்த சிறுகதை நூலுக்கான முதல் பரிசு. தமிழ்நாடு முற்போக்கு கலை இலக்கிய மேடை அமைப்பு வழங்கிய சிறந்த படைப்பாளிக்கான அசோகமித்திரன் நினைவு படைப்பூக்க விருது. படைப்பு இலக்கிய குழுமம் வழங்கிய சிறந்த கவிதை நூலுக்கான சிறந்த படைப்பாளி விருது. தன்னலமின்றி இலக்கிய அமைப்புகளுக்கு உதவுவதை பாராட்டும் வகையில் இலக்கிய செயற்பாட்டாளர் எழுத்தாளர் வேலாயுத முத்துக்குமார் அவர்களுக்கு, அதுவும் பொருத்தமாக தீக்காசி அவர்களின் நூற்றாண்டில் அவரது அணுக்கருக்கு நாஞ்சில்நாடன் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கி கௌரவிப்பதில் சிறுவாணி வாசகர் மையம் பெருமை கொள்கிறது. அன்புடன் தி. சுபாஷினி தலைவர், ஜி ஆர் பிரகாஷ் ஒருங்கிணைப்பாளர், சிறுவாணி வாசகர் மையம், கோவை. நாள் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நன்றி.
Padmashri doctor R V Ramani, doctor Radharamani அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நாஞ்சில்நாடன் விருதினை திரு வே முத்துக்குமார் அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மிக்க நன்றி சார். விருதாளர் வே. முத்துக்குமார் அவர்களின் மனைவி மற்றும் மகள் நற்பவி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு சிறப்பு செய்ய செய்யுமாறு ஜெயந்தஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். நாஞ்சில்நாடன் விருதாளர், விழா நாயகர், எழுத்தாளர் வே. முத்துக்குமார் அவர்களை ஏற்புரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னம்மா? நேரம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் நாஞ்சில் சாரோட கதைகளை பற்றி, கட்டுரைகளை பற்றி சொன்னாங்க. நான் ஒரு அவருடைய நான் வாசித்த அவருடைய ஒரு கவிதையோடு அவருக்கு ஒரு வாழ்த்தை சொல்லலாம் என்று இருக்கிறேன். அந்த கவிதையை வாசிக்கிறேன். வாலிபம் தாண்டி வயோதிகம் வளரும் முன் முதன்முறையாக ஒரு குளிர்மலை ஏறி உச்சியில் நின்று பார்வையை துலக்கினேன். மரங்கள் யாவும் மறைந்து போயிருந்தன. புதர்கள் சற்றே கூசி கிடந்தன. புற்களும் பூக்களும் கரையும் மேகமும் கசிந்த காற்றும் கலைத்தன என்னை. என்னொரு சிறுத்து திருத்து குறுக ஒற்றை தனியனாய் உலவித் திரிகையில் கொத்துப்போல் சில அந்நிய முகங்கள். ஆணும் பெண்ணுமாய் துள்ளும் துடிப்பிலும் துவளும் வயதிலும் புகைப்பட கருவியின் பொத்தானை மட்டும் அழுத்தி தாவென ஆணொன்று கேட்டது. அடுத்தொன்று வந்தது, மற்றொன்று வந்தது, பிரிதொன்று வந்தது, கடுகி வந்தது கடைக்குற்றி ஒன்று. எல்லா முகங்களும் புன்னகை பூத்தன. அன்பாய் சில என்னை அணைத்து கொண்டன. இறுக்கம் தளர்ந்து உருகிய உறைபனி நீண்ட நாட்களாய் தொலைந்து போயிருந்த புன்னகை என்னிடம் பொருத்தி கொண்டது. இந்த கவிதை வெளியாகி கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகின்றன. இந்த கவிதையை எழுதியவர் இன்றெல்லாம் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற நாஞ்சில் சார் அவர்கள். முதல்ல அதனால தான் சாரோட பேரை சொல்லுங்க. அவருக்கு என் வணக்கமும் வாழ்த்துக்களும். அம்மா பேசும்போது தாமிரபரணியை பற்றி சொன்னாங்க. ஒரு தென்மேற்கில் உள்ள ஒரு ஊர் தான் எங்களுடைய ஊர் கல்லிடைக்குறிச்சி. சார் சொன்ன மாதிரி பத்மநாதன் மட்டுமல்ல, எழுத்தாளர் ஆதவன், நீலகண்ட சாஸ்திரி, அப்புறம் பரதநாட்டியத்துக்கு வந்து ஒரு உரிமை வாங்கி கொடுத்த இ கிருஷ்ணய்யர், இவங்கெல்லாம் அங்கே தான் பிறந்தாங்க. ஆனால் எங்கள் ஊருக்காரங்க யார்ட்டெலாம் இவங்கெல்லாம் கேட்டிங்கன்னா யாருக்குமே அவங்கள பற்றி தெரியாது.
கிருஷ்ணய்யர் பண்ண வேலைகள்லாம் எவ்வளோங்கிறது கூகுளில் போய் அவரை இன்னைக்கு எடுத்து பார்த்தோம்னா அவர் பண்ண பணிகள்லாம் அப்படி இருக்குது, மலைப்பாக இருக்குது. அதே போல் நீலகண்ட சாஸ்திரியுடைய பணிகளை சொல்லும்போது திருநெல்வேலிக்கு கிடைத்த ஒரே பத்மபூஷன் விருது வந்து நீலகண்ட சாஸ்திரிக்கு மட்டும்தான் கிடைச்சிது. இந்த பெருமை திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் அவர் ஒருத்தர் தான். எங்கள் ஊரில் வந்து நாங்கள் படிக்கும்போது தாமிரபரணியை பற்றி சொல்லும்போது அம்மா சொல்லும்போது தான் ஞாபகம் வந்தது. ஊரில் லட்சுமி சேவா சமாஜம்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் இருந்தது. எங்கள் ஊரில் சுற்றிலும் கோவில்கள் நிறைய இருந்தது. தஞ்சாவூர் மாதிரி எங்கள் ஊர்களில் இருந்தது. ஐம்பதுகளிலேயே திரு கல்லிடைக்குறிச்சி திருக்கோயில்கள்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க அப்போவே. இந்த புத்தகம்லாம் இப்போ இருக்குதான்னு தெரியல, மறுபதிப்பில் இல்லை அந்த புத்தகங்கள். தோப்பா தான் ஒரு முறை அவருக்கு ஒரு கட்டுரை எழுதி கொடுக்குறதுக்காண்டி போகும்போது என்னுடைய ஊரை கேட்டுவிட்டு அவர் தான் சொன்னார், உங்கள் ஊரை பற்றி, உங்கள் ஊர் திருக்கோயில்களை பற்றி ஒரு புத்தகம் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். தெரியல, என்கிட்ட கூட இருக்குது தேடுங்கன்னாரு. அப்போ அது கிடைக்கல. அப்போ அந்த லட்சுமி சேவா சமாஜம் மூலமாக அடிக்கடி எங்கள் ஊரில் கச்சேரிகள் நடந்துக்கிட்டே இருக்கும். திருக்கோவில்கள் நிறைய இருந்தனால சதா மேலச்சத்தமும் அந்த நாதஸ்வர சத்தமும் கேட்டுக்கிட்டே இருக்கும் இங்கே தெருவீதிகளில். டெய்லி ஏதாவது ஒரு சப்பரபோனி நடக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த சமாஜம் மூலமாக நிறைய இசைக்கலைஞர்களை எங்கள் ஊருக்கு கூப்பிட்டு வந்தாங்க. நான் அப்படி ஒரு முறை எம்எஸ்னுடைய கச்சேரி வந்து ஒரு முறை நடந்தது. அப்போ தான் கூட வந்து தீப நடராஜன் அவர்கள் எம்எஸ்க்கு துணையாக அங்கே வராங்க, ரசிகமணியுடைய பேரை. அப்போ தான் எனக்கு அவங்க அறிமுகமாகறாங்க. அந்த அம்மாவின் மேலே சின்ன வயசுலேருந்தே ஒரு ஈடுபாடு இருந்தது, அவங்களுடைய சங்கீதத்தின் மீது ஒரு மிகுந்த ஈடுபாடு. மேலே அவங்க அந்த சங்கீதம் பாடும்போது ஒரு கண்ணை மூடிக்கொண்டு பாடுவது என்பது ஒரு தியானம் பண்ணுறது மாதிரி இருக்கனால ஒரு தனி ஈர்ப்பு அந்த அம்மா மேலே. அப்போ அந்த கச்சேரி நடக்கும்போது அதை ஒளிப்பதிவு பண்ணுறதுக்கு லோக்கல் சவுண்ட் சர்வீஸ்லேருந்து போயிருந்தாங்க. முன்ன முன்னாடி வரிசையில் இருந்தால் அவங்கள க்ளோஸ்அப்பாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுண்ட் சர்வீஸோடு போய் நாங்கள் இப்போ ஸ்கூல் படிச்சுட்ருக்கோம், போய் உட்காந்துட்டோம். டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அந்த அம்மா அப்படியே லயிச்சு கச்சேரி பண்ணி கடைசியில் முடிக்கும்போது பாரதியோட நெஞ்சுக்கு நீதியும் தோளுக்கும் வாங்கி போய் அப்படியே உச்சசாய்க்கு போயிட்டாங்க. போய் அந்த கச்சேரி முடிஞ்ச ரெண்டரை மணி நேரம் ஒருத்தர் அசையலை அப்படி உட்காந்துருந்தாங்க. எனக்கு அந்த சம்பவத்தை வந்து இன்னைக்கு அவர் பிரதீப் பாடும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. அம்மா சொன்ன மாதிரி மனம் எப்போதும் ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு கொண்டே இருக்குது. அந்த சம்பவத்தை, அந்த கதை வந்து பொன்னகரம் கதையை வந்து நாஞ்சில் சாருடைய ஒரு கதை ஞாபகப்படுத்துது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் அந்த ஒப்பீடு வந்து நமக்கு வந்து அவசியம்தான். நான் சீனிவாசன் சார் சொன்ன மாதிரி, சீனிவாசன் சார் நாங்கள்லாம் ஒரே இது எப்படின்னா, ஜேகே அவர் ரசிக்கிற அளவுக்கு எனக்கும் அந்த ரசனை, அவரை ரமணரை எப்படி ரசிக்கிறாரோ அதே மாதிரி கிருஷ்ணமூர்த்தியை ரசிக்கிற மாதிரி எனக்கும் அது உண்டு. அவர் மனதை பற்றி சொல்லும்போது மனம் எப்போதும் சதா ஒப்பிட்டு கொண்டும் கணக்கிட்டு கொண்டும் இருக்கிறது. அப்படி கணக்கிட்டு ஒப்பிட்டு கொள்கிற மனம் ஒரு மாயையை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்கிறாரு.
மாயை தான். ஆனால் இந்த இலக்கியத்தை பொறுத்தவரையும் படைப்புகளை பொறுத்தவரையும் ஒரு படைப்புகளை இன்றோ இன்னொரு படைப்போடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அது வேற ஒரு வாசகர் தளத்தை போய் அந்த படைப்புகள் வந்து அடையுது. இந்த பணியை தான் வந்து வள்ளிக்கண்ணன் தீக்காசி போன்றவர்கள்லாம் செஞ்சாங்க. விமர்சனம் பண்ணும்போது நான் சொல்வது வந்து தனிநபர் விமர்சனம் அல்ல, அந்த படைப்புகள் சார்ந்து அந்த படைப்பாளிகள் சார்ந்து முன்னெடுத்த விமர்சனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னில் தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினாலு திகாசி மறைகிற வரையில் அந்த விமர்சன பணியை வந்து தொடர்ந்து அவர் செய்து வந்தார். என்னையும் சுபாசினி அம்மாவையும் திகாசி சொல்லும்போது, நீங்கள் வந்து வழிமாறி வந்தீங்க என்னுடைய வீட்டுக்கு, சுடலைமாறன் வீதிக்கு நேரடியாக வராமல் மாற்றுப்பாதையில் வந்தவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. மாற்றுப்பாதையில் தான் நாங்கள் வந்தோம். ஆனால் கடைசியில் அந்த கூடத்தை சுடலைமாதன் வீதியை அடைந்த பிறகு அது ஒரு விருட்சம் என தெரிந்து அந்த விருட்சத்தின் நிழலிலேயே நாங்கள் ஒதுங்கி கொண்டோம். அவர் ஒரு கடைசி ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் தொடர்ந்து அவரோடு இயங்கக்கூடிய ஒரு பழகக்கூடிய அவரோடு உரையாடக்கூடிய ஒரு நிறைய வாய்ப்புகள் எனக்கு இருந்தது. எத்தனையோ விமர்சன கட்டுரைகளை அவர் சொல்ல சொல்ல நான் எழுதி கொடுத்துருக்கிறேன், பத்திரிகைகளுக்கு அனுப்பிட்டுருக்கேன். ரொம்ப ஒரு தங்கு தடையின்றி உரையாடுவார். ஒரு சீனியர் அந்த மாதிரிலாம் அவர் இல்லை. பேசுவதற்கும் உரையாடுவதற்கும் எந்த தயக்கமுமே அவர்கிட்ட தேவையில்லாமல் இருக்கும். அந்த மாதிரி சொல்லுவார். ஒரு முறை அவர் சொல்லும்போது, இரண்டு நண்பர்கள் உரையாடும் போது அந்த உரையாடல் வந்து இடையில ஒரு மௌனம் குறுக்கிடாமல் இருக்கணும், அந்த மௌனம் குறுக்கிட்டுனா அந்த உரையாடல் கெட்டு போயிடும் அப்படின்னு சொன்னார். நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா, நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது எந்த இடத்துலையும் அந்த மௌனம் வந்ததே இல்லை அப்படின்னு சொன்னார். அப்படி ஒரு பேரன்பு பெருந்தகை அவர். தொடர்ந்து அவரை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். நேரம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அதனால் நான் என்னுடைய ஏற்புரை ஒரு நன்றி சொல்கிற மாதிரி பண்ணிக்கிறேன். நாஞ்சில் சாடை வந்து நான் பார்க்குறது வந்து இது நான்காவது முறையாக நான் பார்க்குறேன். முதல் முறை வந்து அறிமுகம் கிடையாது சாரோட. நான் முதல் முறை வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன், வண்ணதாசனுடைய படைப்பு உலகம் சார்ந்து நெல்லையில் ஒரு விழா நடக்கும்போது முதல் அமர்வில் வந்து அவருடைய கடிதங்கள் குறித்து சாம்ராஜும் அவருடைய அகம்புறம் நூல் குறித்து நானும் பேசினேன். இரண்டாவது அமர்வில் வந்து சார் வந்து அவருடைய சிறுகதைகள் குறித்து பேசினாங்க, அறிமுகமாய்க்கல அப்போ. அதே போல் இன்னொரு முறை வந்து சாகித்ய அகாடமி விருது நடந்த பிறகு நெல்லையில் நடந்த அவருக்கு நடந்த பாராட்டு விழாவில் வந்து நான் கலந்துருக்கிறேன். ஒரு வாசகனாக நான் தீக்காசி தலைமையில் நடந்த விழாவில் கலந்துருக்கேன். அப்பவும் நான் அவரோட பெரிய எனக்கு அறிமுக நிகழ்ந்தேன். மூன்றாம் முறை வந்து ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் ஊரில் புத்தக திருவிழா நடக்கும்போது சார் வந்து அந்த கூட்டத்தில் எழுத்து என்னவெல்லாம் செய்யும் அப்படிங்கிற மாதிரி நானும் என்ன எழுத்துங்கிற மாதிரி பேசினாங்க. பேசும்போது இன்றைக்கி சொன்ன மாதிரி எழுத்து என்னவெல்லாம் செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய உரை யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அதை சொல்லிவிட்டு கடைசியாக அந்த உரையை முடிக்கும்போது எழுத்து வந்து சோறு போடுமா அப்படின்னு சொல்லிட்டு எழுத்து சோறும் போட்டு எனக்கு குடிப்பதற்கு விஸ்கியும் வாங்கி தந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ நேரம் பேசின அந்த நீண்ட உரையை எங்கள் ஊருக்காரங்க எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த இதை மட்டும் கட் பண்ணி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஆக நம்ம படைப்பாளிகளிடமிருந்து எதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக. விருதுகளை பொறுத்தவரையில் எந்த ஒரு படைப்பாளியும் விருதுகளை எதிர்நோக்கி எழுதுவதில்லை. ஆனாலும் கூட இந்த மாதிரியான விருதுகள் வந்து இந்த படைப்பாளர்களுடைய படைப்புகளை பலதரப்பட்ட வாசகர்களுடைய வெளிகளுக்கு எடுத்து செல்கிற ஒரு காரணிகளாக இருப்பதால் இந்த மாதிரியான விருதுகள் வந்து ஒரு அவசியமாகத்தான் இருக்கிறது. நான் மீண்டும் மீண்டும் நாஞ்சில் சாரிடமே வருகிறேன். அந்த சாகித்ய அகாடமி விருது வழங்குகிற உரையில் வந்து சார் வந்து அந்த சாகித்ய அகாடமிக்கு அந்த அந்த விருது வழங்கும் நிகழ்வில் சாரோட ஏற்புரையில் வந்து குறிப்பிட்டு சொல்லும்போது, நான் எழுதுவது நான் சா சாகித்ய அகாடமி விருது எனது நோக்கமல்ல, நான் வந்து பழனிக்கு பாத யாத்திரை செல்பவன், பாத யாத்திரை செல்கிற வரையில் நீர்மோர் தருவார்கள், நான் அதை வாங்கி பருகுவேன், எனக்கு அந்த விருது இந்த நீர்மோர் நீர்மோர் மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது என்னை பொறுத்தவரை இன்று நான் பெற்றிருக்கிற இந்த நாஞ்சில்நாடன் விருது எனக்கு ஒரு மிக முக்கியமான ஒன்று. ஒரு ஐம்பது வருடம் இலக்கிய உலகில் இயங்கி அந்த படைப்பாளியின் கையால் அந்த விருதை பெறுவது என்பதை நான் ஒரு கொடுப்பனையாக எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் மீண்டும் ஒரு முறை நாஞ்சில் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு நாலு பேருக்கு மட்டும் நன்றியை சொல்லி உரையை முடிச்சுக்கிறேன். பிரகாஷ் சார் பிரகாஷ் சார் அடிக்கடி பேசும்போது ஷேர் பண்ணிகிட்டே இருப்பார் வாட்ஸ்அப்பில் நிறைய விஷயங்களை. வாசிப்பு சார்ந்த ஒரு ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்போல்லாம் அவர்கிட்ட கேட்டே இருப்பேன், ஏன் சார் இந்த மாதிரி வாசிப்பை முன்னெடுத்துட்டு இருக்கீங்க, வாசிப்பை ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவர் சொல்லுவார், நல்லா வாசிப்பை முன்னெடுக்கும் போது அதன் மூலமாக நிறைய பேர் வாசிக்கிறதுக்கு உள்ளே வரும்போது அதன் மூலமாக ஒரு நல்ல சமூகத்தை வந்து கட்டமைக்க முடியும் அப்படிங்கிறத தீவிரமாக நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கைக்கு உறுதுணையாக அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லோருமே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. அதே போல் சிறுவானுடைய வாசனுடைய தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிற சுபாஷினி அவர்கள், திகாசின் மூலமாக தான் எனக்கு அவங்களை தெரியும், அவர்களுக்கும் எனது நன்றி. வாழ்த்துறை வழங்கிய ரவீந்திரன் சார், டாக்டர் இருவருக்கும், டாக்டர் தம்பதிகள் இருவருக்கும் எனது நன்றி. நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கிய பவித்ராவுக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த அற்புதமான இந்த மாலை தெருக்களை தனது இசையால் ஒரு மனோகரமான சூழலுக்கு நம்மளை எடுத்து சென்ற பிரதீப் விப்ரநாதன் அவர்களுக்கு நான் நன்றி. உங்களை முக்கால் மணி நேரத்தில் நிறுத்த சொல்கிறதுக்கு மனசு இல்லை, அப்படி எல்லாரும் கேட்டே தான் இருந்தோம். அந்த விழா அப்படி போயிருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதனால் விழாவில் கலந்து கொண்ட அன்புள்ளங்கள் எல்லோருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க.